இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலே இருக்க ஒரு அதிசயமான கோயில். எனக்கு தெரிஞ்ச உலகத்திலே வந்து ஹரிச்சந்திரன் மகாராஜாவுக்கு வந்து ரெண்டு இடத்துல கோயில் இருக்கு. ஒன்று வந்து காசி மணிகர்ணிகா காட்டில் இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் திருச்சியில் இருக்க இந்த ஓயாமாரி சுடுகாடு, அதாவது பார்த்தீங்கன்னா ஓயாமல் எரிஞ்சுக்கிட்டே இருக்க சுடுகாடு. இந்த சுடுகாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ரெண்டு பணம் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அதனால தான் இந்த சுடுகாட்டுக்கு பேரே வந்து ஓயாமாரின்னு வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரன் மகாராஜாவுக்கு வந்து ஒரு கோயிலே இருக்குது. அதுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எரிமேடைக்கு முன்னாடியே வந்து கால பைரவருடைய வந்து சிலை இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிரை அஷ்டமி ஞாயிற்றுக்கிழமை செம்ம க்ரௌட் வந்திருக்கு. இந்த கோயிலில் வந்து அந்த பூசணிக்கால விளக்கு, அப்புறம் தேங்காயை வந்து நெய்யிட்டு அந்த அக்னியில் போட்டால் இந்த செய்வன கோளாறு, எதிரிங்க இவங்கெல்லாம் வந்து நீங்கிடுவாங்கன்னு ஒரு ஐதீகமே இருக்குது. அதுக்காகவே நிறைய மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிக்கிறாங்க.
தவறாத என் பற்கருத்து ஏற்றுக்கொள் நடுவா நமச்சிவாயம்.